அடுத்த செய்தியாக எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் அப்படிங்கக்கூடிய ஒரு புத்தக வெளியீட்டு விழா, விகடன் பிரசுரம் தான் இதை வந்து பிரசுரித்து வெளியிட்டிருக்காங்க. இதில் நடிகரும் இப்போ புதியதாக அரசியல் அவதாரம் எடுத்திருக்கக்கூடிய நடிகர் விஜய் தான் இதில் பங்கு பெற்று இந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்காரு. இதில் விடுதலை சிறுத்தை கட்சியின் ஆதவ் அர்ஜுனா அவர்களுமே இந்த நிகழ்ச்சியில் கலந்துகிட்டு இருக்காரு. அதுதான் இப்போ பேசு பொருளாக இருக்கு. இதை வந்து திமுகவின் அழுத்தத்தால் தான் விசிகா தலைவர் திருமாவளவன் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதிலிருந்து தவிர்த்துட்டாரு, தேவையில்லாத சர்ச்சைகளுக்கு உள்ளாக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த செய்தி எப்படி சார் பாக்குறீங்க?
ஒர்க் ஃப்ரம் ஹோம்னு கேள்விப்பட்டிருக்கீங்கல்ல, அதை மாதிரி ஓட் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு வந்தால் நான் என்னுடைய முதல் ஓட்டு விஜய் கட்சிக்கு தாங்க. அதில் எனக்கு மாற்றுக்கிறதே கிடையாது. ஏன்னா கட்சி ஆரம்பித்த பிறகு இன்ன வரைக்கும் அவர் ஒரு பப்ளிக் மீட்டிங்க்கு வந்தது கிடையாது, ஒரு ஆர்ப்பாட்டத்துக்கு வந்தது கிடையாது, பொது தளத்துக்கு வந்ததே கிடையாது. கட்சி ஆரம்பித்த அன்னைக்கு ஒரு ரெண்டு மாசமா லயோலா காலேஜினுடைய டியூட்டரிங்கில் ரெண்டு மாசமா என்ன பாசனம், பேசும்போது எப்படி நடக்கணும், மேடையில் நடக்கணுமா வேண்டாமா, முன்னால் வரணுமா வேண்டாமா, கையை காமிக்கணுமா வேண்டாமா அப்படின்னு ஒரு ரெண்டு மாதம் டியூட்டரிங்கில், ஏன்னா அவர் ஒரு நடிகர், நடிகருக்கான டியூட்டரிங் எப்படி இருக்குமோ அப்படி கொடுத்து ஒரு கட்சி ஆரம்பிச்சு இப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் பார்ட்டி ஒன்று இருக்குது தமிழ்நாட்டில், அது விஜய் பார்ட்டி. ஏன்னா இந்த மழை வெள்ளம் நடந்த உடனே பாதிக்கப்பட்ட உடனே ஒரு ரொம்ப பெரிய தாராளமாக உதவி பண்ணியிருக்காரு. நீங்கள் பார்த்தீங்கன்னா யாருமே அப்படி உதவி பண்ணியிருக்க முடியாது. ஒரு பத்து பதினஞ்சு பேரை வீட்டுக்கு கூப்பிட்டு அஞ்சு கிலோ அரிசி பருப்பு கொடுத்து கொடை என்றால் என்ன என்பதை நிரூபிச்சிருக்கிறார் விஜய். நம்ம யாரும் அதெல்லாம் கேள்வியாக கேட்க முடியாது. அப்படி ஒரு கொடையாளியாக இருந்திருக்கிறார். இப்போ இந்த நிகழ்ச்சியில ஒரு புத்தக வெளியீடுனா என்ன சார் எனக்கு சொல்லுங்க. ஒரு புத்தக வெளியீடுனா அந்த புத்தகத்தை எழுதியவர்கள் அவர் எழுத்தை பாராட்டுவார்கள். புத்தகத்துல இருக்கிற சம்பவத்தை சொல்லி இந்த புத்தகத்துல அம்பேத்கரை இவர் இவ்வளவு அழகாக வடிவமைத்திருக்கிறார், அம்பேத்கர் பற்றிய இந்தந்த கேள்விகளுக்கு இவர் அதிக அருமையாக பதில் சொல்லியிருக்கிறார், இவருடைய இந்த புத்தகத்தை படித்தவுடனே எனக்கு கூட புரிந்துவிட்டது அம்பேத்கர் ஒருவருக்காக இல்லை அனைவருக்குமாகவும் அப்படின்னு ஏதாவது அவர் பேசினாரான்னு பார்த்தா ஒண்ணுமே பேசல சார். புஸ்தகத்தை கையில எடுத்திருப்பாரா இதுக்கு முன்னாலன்னு எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு சார். புத்தகத்தை பத்தி அவர் என்ன பேசினார்?
ஆகையினால் அதையெல்லாம் பேசாமல் திருமாவளவனுக்கு அழுத்தம் இருக்கிறது. கேள்வியா தானே? திருமாவளவனுக்கு அழுத்தம் இருக்கிறது, அழுத்தம் இருக்குங்கிறத திருமாவளவனே சொல்லிவிட்டாரேங்கிற நான், நீங்க என்ன சொல்ல வேண்டியிருக்கு? என்ன அவதான் வந்திருப்பார், அதான் எங்களுக்கு தெரியுமே. திருமாவளவனே அதை தினசரி அழுது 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 கண்ணீர் வடிக்கிறாரு. நீங்க என்ன சொல்லுறது? நீங்க சொல்லி எங்களுக்கு தெரிய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லைங்கிறேன் சார். முந்தின கேள்விக்கு நான் உங்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய அதே தான் சொன்னேன். திருமாவளவன் வந்து பாவமா இருக்காரு, அவருக்கு சுதந்திரமா எதுவும் பண்ண முடியல, ஒரு மது ஒழிப்பு மாநாடு போட முடியல, ஒரு மகளிர் மாநாடா அதை மாற்றினாலும் பண்ண முடியல, ஒரு புத்தக விழாவுக்கு போக முடியல. அப்படின்னா யாருடைய அழுத்தம்ங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது வேற அவர் சொல்றார், நான் போனால் மக்கள் தவறாக நினைத்து விடுவார்கள். ஏன் சார் தவறு? சார் நான் என்ன கேட்கிறேன், உங்க நேர்மையில அவர்களுக்கு நம்பிக்கை இருந்தால் உங்களை ஏன் திமுக தடுக்க போகுது?
என்ன சொல்றாருன்னா, யாதும் அறிந்தே தவிர்த்தோம், பகையின் சூதும் அறிந்தே தகர்த்தோம்னு சொல்றாரு.
அப்ப பகை எங்க இருக்கு? உள்ளுக்குள்ளதான் பகை இருக்கு, பகை வெளியில இல்லை சார். வெளியில இருந்தவன் சார், உங்களுக்குள்ள நட்பு நல்லா இருந்தா மூணாவது ஆள் யாராவது வந்து உடைக்க முடியுமா சார்? முடியவே முடியாது சார். அப்போ அவர்கள் உங்களை சந்தேக கண் கொண்டு பார்க்கிறார்கள். ஏன் சந்தேகம் கொண்டு பார்க்கிறீங்க? எனக்கு தெரியல. விஜய்க்கு என்ன பிரச்சனை இருக்கு எனக்கு தெரியல. விஜய்க்கு லயோலா காலேஜ் ட்விட்டர் பண்ணா இப்போ உதயநிதிட்ட இருக்கிற திமுக இருக்கிற கிறிஸ்தவ ஓட்டம் விஜய் கொண்டு போயிருமா? விஜய் கொண்டு போயிருவாரா? கொஞ்சம் நெஞ்சம் திருமாவளவன்ட்ட இருக்கிற கிறிஸ்தவ ஓட்டு விஜய் கொண்டு போயிருவாரா அப்படின்னு திமுக பயந்தால் அதுக்கு நாம பொறுப்பு கிடையாது. அப்போ விஜய்க்கு என்ன பயம், என்ன எண்ணம் இருக்கு? அந்த ஓட்டு தானே. யாருமே இந்து ஓட்டை பத்தி கவலைப்பட்ட மாதிரி எனக்கு தெரியலையே. அப்ப விஜய்க்கு திருமாவளவன் வரணுங்கிற எண்ணம் ஏன் இருக்கிறது? விஜய் என்ன தாழ்த்தப்பட்டவர்களுக்காகத்தான் எங்கள் கட்சி என்று ஏதாவது சொல்லியிருக்கிறாரா? அவர் அதே திராவிட என்ன சொல்றதோ அதே தான் சொல்லியிருக்கிறாரு. அப்போ எல்லாருமே ஒரே குரூப்பை டார்கெட் பண்ணி நடத்துறாங்க. தமிழ்நாடு அரசியல் எவ்வளவு கேவலமா இருக்குன்னா, சிறுபான்மையினர் மட்டுமே டார்கெட் பண்ணித்தான் அதிமுக, திமுக, புதுசா வந்திருக்கிற கட்சி, திராவிடம் என்ற இல்லாத வார்த்தையை பிடித்து கொண்டிருக்கிற கட்சி, இதை தாண்டி தமிழ்நாட்டில் சிந்திப்பதற்கு கூட புதிதாக அவர்களுக்கு தெரியவில்லை என்பது தான் கருத்து. அதனால விஜயினுடைய சிந்தனையில புதிசாக ஒண்ணுமே இல்லை அப்படிங்கிறது தான் நான் சொல்றேன். திருமாவளவனை பத்தி அவருக்கு ஆஹ் அவருக்கு பெரிய சொல்லுதானே, அது அவரே ஒப்புக்கொண்டார். அதை நீங்க என்ன சொல்றது? அதை பத்தி யாரும் பதிலே சொல்லப்படுறதில்லை. விஜய்க்கு நான் சொல்றதை நீங்க வெளியில வாங்க, ப்ரெஸ்ல பேசுங்க. அண்ணாமலை தான் சொல்லியிருக்கிறார், நீங்க ஒர்க் ஃப்ரம் ஹோம் பண்ணாதீங்க பாலிடிக்ஸுங்கிறாரு. Politics is not work from home, work from field. ஃபீல்டுக்கு வராமல் விஜய் பேசுகிற பேச்சை நான் பேச்சாக எடுத்துக்கொள்ளவில்லை.